மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கட்டாய கையெழுத்து பெறுவதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்களிடம் கட்டாய கையெழுத்து பெற்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் ANBIL MAHESH எச்சரிக்கை விடுத்துள்ளார். கூடுதல் விவரம் செய்த விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, தற்பொழுது கட்டாய கையெழுத்து பெற்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூரில் நான்காவது புத்தக கண்காட்சியானது இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தொடங்கப்பட்ட இந்த கண்காட்சியில் தற்பொழுது ANBIL திரு கல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ANBIL MAHESH அவர்கள் வந்தார். வந்து புத்தக கண்காட்சியை பார்வையிட்ட பொழுது பிறகு செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது அவர் கூறியது, பள்ளிகளில் பள்ளி மாணவர்களிடையே மும்மொழி கொள்கைக்காக கட்டாயப்படுத்தி அவர்களிடமிருந்து கையெழுத்தை பெறுவதை மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன் என்றும், அவ்வாறு பல் மாணவர்களிடையே வந்து கையெழுத்தை வாங்குபவர்களிடம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் இந்த பகுதியில் தற்பொழுது பேட்டி அளித்துள்ளார். இதனால் வந்து மும்மொழி கொள்கையில் பள்ளி மாணவர்களை யாரும் வற்புறுத்தி கையெழுத்திட வேண்டாம் எனவும், அப்படி வாங்கினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தற்போது செய்தியாளர் சந்தித்து கூறிவிட்டு சென்றுள்ளார். ராம்குமார்.
விநாயகமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.